நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் கப்புகள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், பிளாஸ்டிக் கரண்டிகள், முலாம் பூசப்பட்ட காகித தகடுகள், பிளாஸ்டிக் வாழை இலை வடிவத்தாள்கள், பிளாஸ்டிக் தோரணங்கள் மற்றும் பிளாஸ்டிக் கொடிகள் போன்ற ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நீலகிரி மாவட்ட எல்லையில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வருவதை தடுக்கும் பொருட்டு கண்காணித்து அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி உதகை என்சிஎம்எஸ் மற்றும் சுற்றுலா வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் சுற்றுலா பயணிகள் ஏதேனும் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வருகின்றன என்பது குறித்து ஊட்டி வட்டாட்சியர் சங்கர் கணேஷ் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் சுற்றுலா வாகனத்தில் வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து அவற்றை பறிமுதல் செய்து அவர்களுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.
யூஸ் பண்ணலாமா? இதை பண்ணக்கூடாதுல்ல? எங்கே வந்தாலும் சிலிண்டர் யூஸ் பண்ணக்கூடாது. டொமஸ்டிக்கு
கமர்ஷியல் பர்பஸ் தான் இது பண்ணணும். எடுங்க அது வெளியில.
சிலிண்டர் வெளியே எடுங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.